2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஒட்டு போட்டிருந்த இந்த அத்தி செடி நல்லாவே வேர் விட்டுருக்கு. ஸோ இந்த வாட்டர் பாட்டிலை பார்த்தாங்களே தெரியும், வெளியே வாட்டர் பாட்டிலில் வெளியே இருந்து பார்த்தாவே நல்லா வேர் தெரியுது. ஸோ நம்ம வேர் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒன்றுத்தில் வந்து நல்லா வேர் தெரிஞ்சுது, இதில் வந்து அந்தளவுக்கு வேர் தெரியல. ஸோ மேலே கொஞ்சம் தோண்டி பார்த்தா வேர் லைட்டாக வந்திருக்கு. ஸோ வேர் வந்துடுச்சு. ஸோ இது வந்து வேறு இடத்துல கட் பண்ணி நடவு செஞ்சால் வரும். வேர் கொஞ்சம் இருக்கிறதுனால இது நல்லாவே வரும்னு நம்பி நடவு செய்யலாம். ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணி எடுத்துட்டு மண் கலவையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ இது வேறு ஒரு இடத்துல தான் நடப்போகிறோம். ஸோ 2 செடியுமே வேறு வேறு இடத்துல நடும்போது இது ஒரு புதிய செடியாக வளரும். ஸோ மண் கலவையும் நம்ம மாட்டு தொழு உரமும் ஸோ அது கூட மண் கலவையும் கலந்து வச்சுட்டோம். ஸோ அதை வச்சு வளர போகிறோம். வேறு ஒரு செடியில் ஒரு களையில் வந்து நல்லாவே வேர் விட்டு வந்திருந்தது. ஸோ ஒரு பக்கம் நல்லா வந்திருந்தது, இன்னொரு பக்கம் வந்து சின்ன சின்ன வேர்கள் வந்து விட்டுருந்தது. ஸோ இது நடவு பண்ணால் இது ஒரு புதிய செடியாக வந்து வளரும். ஸோ இந்த மாதிரி நம்ம மல்டிபிள் டைம்ஸ் வந்து நம்ம நடவு செஞ்சு நிறைய புதிய செடிகளை உருவாக்கலாம்.